உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணு. நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கும்போது நம்மையும் நம்மை சுற்றியுள்ளவர்களையும் பாதுகாத்து கொள்ளுகிறோம். உலகம் துன்மார்க்க கையில் விடப்பட்டிருக்கிறதால் பிரச்சனைகளாலும் குழப்பங்களாலும் ஆபத்துகளினாலும் சூழப்பட்டிருக்கிறது. இந்த பொல்லாத உலகில் நாம் சமாதானத்துடன் வாழ வேண்டுமானால் பலத்த துருகமான இயேசு கிறிஸ்துவுடன் ஐக்கியமாய் இருப்பது அவசியம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று வாக்கு பண்ணியுள்ள தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் தேவன் நமக்கு எல்லா சூழ்நிலையிலும் துணை நிற்பதால் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. விசுவாசத்தோடு கர்த்தரை துதித்து ஆராதித்து அவரை உயர்த்துவோம். தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாதத்தின் முதல் நாளில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு நன்றி. கடந்த மாதம் முழுவதும் காத்தீரே, இந்த புதிய மாதத்தையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று வாக்களித்திருப்பதினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்று எங்களோடு இணைந்து ஜெபிக்கும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பலத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை பலப்படுத்தட்டும், தேவைகளை சந்தியும். உம்முடைய பாதுகாக்கிற கரம் ஒவ்வொரு வருடமும் இருக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய நாமம் பலத்த துருகமாய் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.